இந்த பத்து வயசு புள்ள ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறப்ப பச்சியை பேப்பரில் வச்சு கசக்கி போகிற மாதிரி நசுக்கி போட்டானே ஒரு பரதேசி. அந்த பரதேசியை யாராச்சும் பார்த்தீங்கன்னா பிடிச்சி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி போலீஸு விளம்பரம் கொடுத்துருக்கு. பிடிச்சி கொடுத்து இல்லை கே பிடிச்சி கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்தா கண்டிப்பாக பிடிச்சி கொடுப்பாங்க. ஏன்னா இதையெல்லாம் ஊருக்குள்ளே தெரிய விடுறதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து பக்கு பக்கம் தான் உட்காந்துருக்கணும். ஆனால் பிடிச்சி கொடுத்து என்ன பண்ணுவீங்க? அவன் திருந்திடுவானா? இல்லை அவனை நீங்கள் திருத்த போறீங்களா? இல்லை அவனை முடிச்சிருவாங்களா? எப்போ தெரியுமா சார் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும்? என்னைக்கு தீரும் தெரியுமா? பாலியல் தொந்தரவு கொடுத்தவன் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு என்னைக்கு ஒரு நியூஸு ஊருக்குள்ளே வெளியில் வருதோ அன்னைக்கு தான் இவங்களுக்குலாம் உள்ளுக்குள்ளே பயம் வரும். அது வரைக்கும் இவங்க அத்தனை பேரும் இந்த மைனர் குஞ்சு மாதிரி தான் திரிவாங்க. இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. தோன்ற நேரத்துக்கு யாரையாச்சும் தூக்கிட்டு போயிட்டு துவ துவன்னு துவைப்பாங்க. நாமெல்லாம் கடைசி வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பத்து வயசு புள்ளப்பா, குழந்தை அது, புள்ளன்னு கூட சொல்ல முடியாது, குழந்தை அது. அவனை பிடிச்சி என்ன பண்ணணும், உங்ககிட்ட ஒப்படைக்கக்கூடாது. அவனை பிடிச்சி அந்த அப்பா அம்மா இருக்கா பற்றிலாம், அந்த குழந்தையோட அப்பா அம்மா, அந்த அப்பா அம்மாக்கிட்ட கொண்டே கொடுத்துனா, ஐயா என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க, நீங்கள் பார்த்து என்ன பண்ணாலும் சரி, கடைசியில் உடம்புல உசுறு ஒட்டிக்கிட்டு தான் கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விடுவோம். சட்டப்படி அதுக்கப்புறம் அவங்க தண்டனையை கொடுக்கட்டும். ஆக்சுவலி அதுதான் ஒத்து வரும், அதுதான் நியாயமும் கூட. எவனோ ஏன்னா இப்போ அந்த இன்ஸ்பெக்டருக்கோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அந்த நீதிமன்றத்துக்கோ நீதிபதிக்கோ அவங்க மேலே அவன் பண்ணது தப்புன்ற ஒரு நினைப்பே இருக்காது. இது ஒரு கேஸ். இப்போ இந்த டாக்டரில் சொல்லுவாங்கல்ல, பாடி, இது வந்து ரத்தமும் சதையுமும் இருக்க ஒரு பாடியாக தான். அதே மாதிரி ஒரு கேஸு கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா சட்டப்படி தான் அவங்க வந்து தீர்ப்பே கொடுக்க முடியும், தீர்ப்பு எழுத முடியும், நடவடிக்கையும் எடுக்க முடியும். ஒரு மனுஷனுக்கு உண்டான உள்ளுக்குள்ளே இருக்கிற வேதனை. இதே ஒரு பேச்சுக்கு ஒரு போலீஸ்காரர் பொண்ணு, ஒரு நீதிபதி ஐயாவோட பொண்ணு, ஒரு எம்எல்ஏவோட பொண்ணு, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோட பொண்ணு, இந்த மாதிரியெல்லாம் குழந்தைகள் இந்த மாதிரி எங்கேயாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் நடந்த ரேப்புகள் பூரா, இந்த மாதிரி நடந்த கொலைகள், இந்த வன்கொடுமை எல்லாமே இருக்கட்டுமே, எல்லாமே இல்லாதவன் வீட்டில் தான் நடக்குது. அதனால தான் இதுக்கு எந்த விதமான ஒரு பெரிய ஆக்ஷன் இது வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க. இது ஏதாச்சும் ஒரு நல்ல தெரிஞ்ச வீட்டில், பெரிய வீட்டில், பணக்கார வீட்டில், அதிகாரமுள்ள வீட்டில், அதாவது கவர்மெண்ட்டுக்கு கைக்குள்ளே வச்சுருக்காங்க இல்லை, அவங்க வீட்டில் நடந்துச்சுன்னா துடிச்சு போய் ஆளை வந்து கண்டும் துண்டுமாக வெட்ட மாட்டாங்க, கிடைக்க மாட்டான். முதல்ல தலைமறைவு, பெருமாள் பிச்சை தலைமறைவுன்னு போடுவாங்க இல்லை, அந்த மாதிரி தலை கடைசி வரைக்கும் தலைமறைவாக தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் கையிலேயே சிக்க மா முதல்ல கையும் வைக்க மாட்டாங்க சார்.
ஏன் இவங்களுக்கு இதில் இவ்வளோ ஈஸியாக நம்மளாம் போயிடுறோம்? ஏன்னா பத்து நாள் பேசுவோம், பதினொரு நாள் மறந்து போயிடுறோம். அது ஜஸ்ட் ஒரு கேஸ், அவ்வளோ. அடுத்து இன்னொரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை அனுபவிச்சவனுக்கு மட்டும்தான் அது லைஃப் லாங் தண்டனை. அதை தாண்டி வேறு எவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பற்றி கண்டுக்கிறதும் கிடையாது, நேரமும் கிடையாது. நமக்கு நமக்கு புதுசு புதுசாக நிறைய தேவைப்படுது. அந்த குழந்தை பா பத்து வயசுக்குள்ளே எவ்வளோ சிசிடிவியில் இருக்குது. இப்போ பன்னெண்டாம் தேதி நடந்தது, இன்றைக்கி தேதி இருபத்தொன்று ஆச்சு. இது வரைக்கும் அவன் கையில் சிக்கல. அவன் அவ்வளோ பெரிய தாதாவா, இல்லை பெரிய டெரரிஸ்டா, இல்லை பயங்கரமான இந்த வித்தையெல்லாம் கற்று வச்சுருக்கானா, மாய வித்தை எதுவும் வச்சுருக்கானா, மறைஞ்சிட்டானா என்ன? ஒரு நித்யானந்தா ஓடி போனால் அவனை பிடிக்க முடியல நியாயம். ஒரு விஜய் மல்லையா ஓடி போனால் அவனை பிடிக்க முடியல நியாயம். ஒரு நீரவ் மோடி போனால் அவனை பிடிக்க முடியல நியாயம். இதையே பிடிக்க முடியலன்னா நீங்கள் அவனை எப்படி பிடிப்பீங்க? அந்த கேள்வி வருமா வராது? நாங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சி கொடுக்கணுமா? இப்போ மட்டும் எங்ககிட்ட வந்துருங்க, நாங்கள் என்னைக்காச்சும் உங்ககிட்ட வந்தோம்னா அன்னைக்கு ஓட ஓட விட்டு வரது சார். இதெல்லாம் நடக்குது சார். இப்போ அவனை பிடிச்சி என்ன பண்ண போகிறேன் முதல்ல சொல்லு. எங்கே சார்? இப்போ தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த சட்டமெல்லாம் இந்த கிழிந்த சட்டை மாதிரி ஆயிடுச்சு ஒவ்வொருத்தனுக்கும். அதை விட கேவலமான ஒரு நிலைமையில் இருக்குது. ஆனால் இதை இல்லாதவன் தான் இன்னமும் மதிச்சுக்கிட்டு இருக்கான். அது தப்பு பண்ணுறவன், அதை எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்கிறவன் எவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அவனுக்கு எதுவுமே தண்டிக்க முடிய மாட்டேங்குது. பத்து நாள் போவான், பதினொரு நாள் வெளில வந்துடுவான். ஒன்றும் இல்லை. இந்த போஸ்ட் காரில் அடித்து தூக்குனால நாட்டில் அகமதாபாத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அடித்து தூக்குனா இல்லை, அவன் வெளில வந்துட்டானா? இப்போ மைனர் பையன் வெளில வந்துட்டானா? இப்போ அந்த செத்து போன குடும்பத்துக்கெல்லாம் எவன் பதில் சொல்லுவான்? இவன் வெளியில் வந்துட்டான், செத்து போன உசுரோடு வந்துடுவான். இல்லை, அந்த பொண்ணு, இந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை அந்த குழந்தை வெளியில் ஓடி வந்து இன்னொரு குழந்தைய ஏத்தாப்புல இருக்க அந்த குழந்தைய காப்பாற்ற ட்ரை பண்ணுது. அந்த பக்கம் போகாத, அவன் வேண்டாம், சரியில்லை. அந்த குழந்தை இருக்கிற அக்கறை ஏன் நமக்கு இருக்க மாட்டேங்குது? அந்த குழந்தை அது மட்டும் ஓடி போன பயத்தில் அந்த குழந்தை ஓடி போய் ஏன் அந்த குழந்தை தடுத்து நிப்பாட்டி இன்னொரு குழந்தை இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறது இல்லை. அந்த குழந்தைக்கு இருக்கிற அந்த தைரியம், அந்த மனசு, அந்த தெளிவு ஏன் நமக்கு இல்லை? இவங்களெல்லாம் காப்பாற்றி என்ன பண்ண போறியா? ஆ இவங்களெல்லாம் காப்பாற்றி என்ன பண்ண போறியா? எக்ஸாம்பிள் ஏதாச்சும் காட்ட போறீங்களா? கண்ணுக்கு முன்னாடி பாருங்கள், நாங்கள் திருத்தி கொண்டாந்துட்டோம். அவன் உள்ளே போயிட்டு இன்னும் மோசமாக அடுத்து இப்போ பத்து வயசு பிள்ளைய பண்ணியிருக்கான், அடுத்து எட்டு வயசு பிள்ளைய பண்ணா, ஏழு ஏன் மூணு வயசு குழந்தைய பண்ணியிருக்கான் இல்லை? பாருங்க, இதெல்லாம் தான் நடக்குது.